வணக்கம் நண்பர்களே, என் பேர் கிரண். சமீபத்தில் மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் அவர்களின் அரசியல் பேச்சு பல சர்ச்சைகளை ஏற்படுத்தினது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பலர் பல பலவிதமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார்கள். நான் ஒரு விடயத்தை கூற விரும்புகிறேன். முக்கியமாக இந்த காணொளி நாம் தமிழர் என்ற சிந்தனை உள்ளவர்களுக்கு மட்டும், நாம் தமிழர் அமைப்பில் உள்ளவர்களுக்கும் நாம் தமிழர் என்ற சிந்தனை உள்ளவர்களுக்கும் மட்டுமே தவிர இந்த சிந்தனை இல்லாதவர்கள் உங்களோட நேரத்தை செலவழித்து இந்த வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு நாம் தமிழர் என்ற அமைப்பை மிகப்பெரிய அளவில் உருவாகி கொண்டு வாரார். நிச்சயமாக இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யும் என்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அமைப்பு ஆட்சி செய்தால் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிச்சயமா நிம்மதி கிடைக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் உலக அளவிலான வாழக்கூடிய தமிழர்களின் மனதில் இடம் பிடித்தவராக இடம் பிடித்தவராக நாம் தமிழர் அமைப்பை உருவாக்கி கொண்டு வரார். இந்த அமைப்புல பார்த்தோம்னு சொன்னா பலதரப்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு விஜய் ரசிகர், ரஜினி ரசிகர், அஜித் ரசிகர் என்று சொல்லி பலதரப்பட்ட இளைஞர்களை ஒன்றிணைத்து நாம் தமிழர் என்ற ஒரு சிந்தனையை அவர்களுக்குள்ள ஊட்டியிருக்கின்றார் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த நேரத்தில் மதிப்புக்குரிய ரஜினிகாந்த் அவர்களின் இந்த அரசியல் வருவன் வரமாட்டன் என்ற மாதிரி, ஆண்டவன் சொன்னா வருவன் என்ற மாதிரி இந்த பேச்சு இங்கே நாம் தமிழர் அமைப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆக்கக்கூடிய நிலையாக இருக்கு நிலையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு விடயத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாம் தமிழர் அமைப்பு பல பேருக்கு இடையூறாக இருக்குது இன்றைக்கு. ஏண்டா இவ இவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார்கள், ஆட்சியை ஆண்டு விடுவார்கள் என்ற ஒரு நிலை இருக்குது. நிச்சயமாக இவர் நாம் தமிழர் அமைப்பு ஆட்சி செய்யும், இதில் சந்தேகம் இல்லை. இந்த அமைப்பை உடைத்து விட வேண்டும் என்றதுதான் இன்றைக்கு பல பேரோட பிரச்சனையா இருக்கு. இந்த அமைப்பை பிளவுபடுத்திட வேண்டும் என்றதான் பல பேர் பிரச்சனை. ஒரு எங்களுடைய தமிழின வரலாற்றில் நீங்க பார்த்தீங்களன்னு சொன்னா தமிழனை நேருக்கு நேராக மோதி வென்றவன் என்று சொல்லி இந்த உலகத்துல ஒரு ஒரு இனத்தை சார்ந்தவனும் இல்லை. நேருக்கு நேராக மோதி வென்றவன் சொன்ன முதல்ல என்ன செய்ய, முதல்ல தமிழரை தமிழரை பிளவுபடுத்தி, தமிழரை ரெண்டு இனமாக்கி பிளவுபடுத்தி ரெண்டு பிரிவாக்கி அதன் மூலமா வென்றவர்கள்லாம் இன்றைக்கு உலகத்துல தமிழனை வென்றிருக்கிறார்களே தவிர தமிழனை நேரடியாக மோதி வென்றவர்கள் என்ற ஒரு எந்த ஒரு இனமும் தமிழரை வென்றவர் என்ற ஒரு சரித்திரமே இல்லை. அந்த வகையில் இந்த இந்த இப்படியான அறிவித்தல், ரஜினியின் அறிவித்தல் வந்து இங்கே நாம் தமிழர் அமைப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து ஒரு தள்ளாட் ஒரு தள்ளாடக்கூடிய நிலை, அங்கால போகிறதா இஞ்சால போகிறதா நிலைக்குள்ள ஆக்கிவிட வேண்டும் என்றதுதான் இப்படியான நிலப்பாடு. இன்னும் சில காலம் போனால் நீங்கள் யோசிக்கலாம், விஜய கூட அரசியலுக்குள்ள வாரார் வரையில் என்று சொல்லி ஒரு அறிவித்தலை விடுறதுக்கான ஏற்பாடும் செய்யலாம். அது பின்னுக்கு இருந்து சில தூண்டு சக்திகள் அதை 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 செய்வார்கள், அப்படியான வேலையை செய்வார்கள் அவர்கள். ஏனென்றால் இந்த நாம் தமிழர் அமைப்பு வந்து பல பேருக்கு பல பிரச்சனையா இருக்கு. இவர்கள் ஆட்சி செய்து விடுவார்களா, ஆட்சியை பிடித்து விடுவார்களாண்டு. என் அன்பான நாம் தமிழருக்கான நாம் தமிழர் அமைப்பில் வேலை செய்யக்கூடிய என் அன்பான உறவுகளே, நீங்கள் வந்து நாம் தமிழர், நாம் தமிழர்தான் தமிழனே தமிழனை ஆள வேண்டும் என்ற சிந்தனையிலிருந்து ஒருபோதும் மாறிவிடாதீர்கள். பலர் பலவிதமான ஆசைகளை எமக்கு போதிக்கலாம், பலவிதமான ஆசைகளை காட்டலாம். எல்லாம் நாம் பட்ட பட்ட பாடுகள் அனைத்தும் நமக்கு போதும். நாம் தமிழர், தமிழரை தமிழர் தான் ஆள வேண்டும் என்ற சிந்தனை எப்பவும் மனதில் ஆழமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக எங்களை நாங்கள் ஆண்டாத்தான் எங்களுடைய இனம் அழியாம வாழும். இல்லையென்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய இனம் அழிந்துவிடும். அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக இருங்கள். எத்தனை பேர் அரசியலுக்கு வரட்டுக்கும் போட்டுக்கும் என்னவும் செய்யட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆயிரம் பேர் படம் நடிக்கட்டும், நடிக்கிறவர் எல்லாம் அரசியலுக்கு வரட்டும், விசாலம் வரட்டும், எல்லாரும் வரட்டும் அரசியலுக்கு. அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நாம் தமிழர் அமைப்பு, நாம் தமிழன் என்று சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தினம் நாம் தமிழர் அமைப்புக்காக பாடுபடுவானாக இருந்தால் நிச்சயமாக நாம் தமிழினம் வந்து தலை தூக்கி நிற்கும். நாம் தமிழர், தமிழனை தமிழனை ஆள வேண்டும். நன்றி.